அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மூணு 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 இந்த எண்ணை பயன்படுத்துறதுனால என்ன சிறப்புங்க சார்?
ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கும் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் உண்டாகும். அப்போ முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு பய மூணு மூணு நாலு மூணு பயன்படுத்துறவங்க கண்டிப்பாக இரண்டு தொழிலை அமைத்துக் கொள்ளுங்கள் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை அமைத்துக் கொள்ளுங்கள், அது பாதிக்கப்பட்டுவிடும். சாதாரண enkanitham வெற்றி பெறாத காரணம் வந்து அவர்கள் வந்து இந்த நாற்பத்தி நாலு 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 பதினாறு பதினாறு ஒன்று ஏழுன்ட்டு போயிடுவாங்க. இது ஆகாதுன்ட்டு போயிடுவாங்க. அவங்க ஏழு கேது போவான்ட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை. நாற்பத்தி நாலுக்கு ஒரு பலன், அடுத்த நாற்பத்தி நாலுக்கு ஒரு பலன், கூட்டு எண் பதினாறுக்கு ஒரு பலன். அங்கே ஏழு கொண்டு போக மாட்டோம்.
அடுத்த எண் பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு அஞ்சு. சார், இந்த ஐம்பத்தஞ்சை எதற்கூடையும் சேர்த்துக்கூடாதுங்களா?
மனைவி ஸ்தானத்தில் வச்சா அவ்வளோதான்.
மனைவி
சண்டையில இல்லை, அவ பாட்டுக்கு போயிடுவா, அவ பாட்டுக்கு வந்துடும், குடும்பமே முடிஞ்சு போச்சு.
அப்படியே வீடே கலவரமா தான் இருக்கும் சார்.
அந்த அந்த கடை வீதி கலகலக்கு அப்படிங்கிற மாதிரி தெருவே கலகலக்கும் மனைவி ஸ்தானத்தில் அமைஞ்சிருச்சுன்னா.
கலகலக்கும். கடன் மட்டும்தான் அதுல பிரச்சனையா வருங்களா, இல்ல படிப்பு வராம இருக்கிறது
அம்மா கடன் வந்துட்டா முடிஞ்சு போய். அதான் கடன்கிறது யாருக்கு வருது?
பெரியவர்களுக்கு?
அந்த பையன் பசங்களுக்காக கடன் வாங்குவாங்க, அப்புறம் கல் பசங்க கல்யாணம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பேர குழந்தை பிறக்கும், அப்போதான் தலை தூக்க முடியாத கடன் ஆகும்.
அடுத்த எண் பாத்தீங்க அப்படின்னா ஏழு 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 ஏழு. இதை பயன்படுத்துறவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் சார்? இது எல்லாத்துக்குமே சிறப்பை தருமா?
அதாவது எப்படின்னா, இந்த எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு வந்து மிகப்பெரிய மில் ஓனர்கள் பயன்படுத்தும் போது சிறப்பாக இருக்கும், அதாவது அரசியல்வாதி பயன்படுத்தும் போது சிறப்பாக இருக்கும். ஆனால் இங்கு எல்லை முடிவில் ஏமாற்றத்தை சந்திப்பார்கள்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பு ராஜநிலை டிவி நேயர்கள் மற்றும் யூடியூப் முகநூல் பக்க நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மலையரசி. இன்றைய நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா வாகன எண்களும் வாழ்க்கை பலன்களும். அது என்னங்க புதுசா இருக்கு, வாகன எண்களும் வாழ்க்கை பலன்களும்? ஆமாங்க, நம்ம எண்களை வந்து எது எதுக்கோ பயன்படுத்தி பார்த்திருப்போம். ஆனா வாகன எண்களை வச்சு பலன் சொல்றதை வந்து நம்ம இன்னைக்கு இங்கதான் பார்க்க போறோம். நம்மளோட இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ராஜநிலை ஆஷான் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்களை இந்நிகழ்ச்சியில் பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா. சொல்லுங்கம்மா, உங்களுடைய வாகன எண்களும் வாழ்க்கை பலன்களும்.
வாழ்க்கை பலன்களும்.
அருமையான தலைப்பு, சரிங்களா? இப்போது ஒவ்வொரு வாகனம் என்ன கேட்க போறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச வாகனங்களா, இல்லை FANCY நம்பராக கேட்க போறீங்களா, இல்லை தெரிஞ்சவங்க யாராவது அந்த மாதிரி எண்களை வச்சு கேட்க போறீங்களா?
ஐயா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து FANCY நம்பர் பார்க்கலாங்க ஐயா. FANCY நம்பர்ல இருந்து ஒவ்வொரு நம்பரா நான் கேட்குறேங்க ஐயா.
ஓகே, சரி கேளுங்கம்மா.
ஐயா
சார் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னு பதினொன்னுன்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்க சார். இந்த பதினொன்னு பதினொன்னு வந்து யாரு?
பதினொன்று பதினொன்று சொல்ல மாட்டாங்கம்மா.
ஒண்ணு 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 ஒண்ணு.
ஆ ஒன்று ஒன்று ஒன்றுன்னு தான் சொல்லுவாங்க.
Okay,
FANCY number, super fancy நம்பரும்பாங்க. சரியா? தான் என்ற தலைகணம், அகம்பாவம் எல்லாமே இருக்கும். தொழிலில் ஏகப்பட்ட காசை போட்டு காசு பணத்தை இழப்பாங்க. சரியாம்மா? வட்டிக்கு வாங்கி போட்டு இழப்பாங்க, அவமானத்தை சந்திப்பார்கள். சரியா? இது மிகவும் மோசமான ஒரு எண்ணாக கருதப்படுகிறது நம்மளுடைய ராஜநிலை எண்கள்ல.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுங்க சார்.
ஆமா, அதாவது தான் என்ற தலைகணத்துல அந்த ஒண்ணுனாவே தான் என்ற தலைகணம், பதினொன்னா டோட்டலா முடிஞ்சு போச்சு. இப்போ நாலு சூரியனை ஒட்டுக்க எரிச்சே போகணும். அவரை பார்வைக்கு வேணா பெரிய மனுஷனா இருக்கலாம், ஆனால் அங்க வந்து பெரிய தோட்டமெல்லாம் இருக்காது. உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இல்லைங்கிற அர்த்தம் தான் இந்த ஒண்ணு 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 ஒண்ணு.
ஒண்ணுமே.
சரிங்களா? அவ்வளவு சிறப்பை தராது இந்த எண்.
ஓகே. அடுத்து வந்து ரெண்டு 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 இந்த நம்பர்லாம் வந்து சில பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஆ இது சிறப்பான எண் மாதிரி. இது சிறப்பான எண்ணு.
ஓகேங்க
சரியா?
ஓகேங்க சார்.
ஆஹ் அற்புதமான எண் இது. ஆனால் இங்க ஒரு இக்க வைக்கிறேன். ஆனால் ஆண்கள் கவனமாக பெண்களிடம் பகல பழக வேண்டும். அல்லது அல்லது பெண்களிடம் ஏமாந்து போய்விடுவார்கள். புரியுதாமா? காசு பணத்தை இழந்து விடுவார்கள். அது போக இந்த வண்டி வச்சிருக்கிறவங்க தர்மத்துக்கு செலவு பண்ணி தன் நண்பர்களோட டிராவல் போயிட்டு இருப்பாங்க, அல்லது நண்பர்களை ஒரு வண்டி எடுத்து சுத்திட்டு இருப்பாங்க. ஒரு கல்யாண வீட்டுல என்ன கூட்டம் இருக்குதோ அந்த கூட்டங்கள் அப்படின்னு வந்து அந்த கூட்டம் அப்படின்னா இந்த வண்டிக்கு அது பொருந்தும். எப்பவுமே வண்டி சுத்திக்கிட்டே இருக்கும். இவர் பெட்ரோல் அடிச்சு வச்சிருப்பாரு, யார் யாரும் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த இந்த என்னோட ஆனால் சிறப்பான எண். ஆனா இது இதுவும் ஒன்று நடக்கும், இந்த விஷயமும் நடக்கும். ஆனாலும் சிறப்பான எண். ஆனால் பெண்களிடம் மட்டும் பெண்களிடம் மட்டும் கவனமாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
நன்மையும் தீமையும் கலந்த எண் மாதிரி.
ஆமா,
ஓகேங்க சார். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மூணு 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 இந்த எண்ணை பயன்படுத்துறதுனால என்ன சிறப்புங்க சார்?
முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு இது சிறப்பான எண்ணுமா. கூட்டெண் சிறப்பு பன்னிரெண்டு. ஆனாலும் இந்த முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு உபயோகப்படுத்துறவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்யணும் நடக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கும் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் உண்டாகும். அப்போ முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு பய மூணு மூணு நாலு மூணு பயன்படுத்துறவங்க கண்டிப்பாக இரண்டு தொழிலை அமைத்துக் கொள்ளுங்கள், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை அமைத்துக் கொள்ளுங்கள். அது பாதிக்கப்பட்டுவிடும். இல்லை என்றால் அது அதிகமாக தோன்றும்.
காம இச்சைகள் அதிகம் வரும். பெண்களை பார்த்தவுடன் ஆட்டோமேட்டிக்காக அவருடைய பார்வை வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருப்பாரு. ஒரு ஒரு பொண்ணு எதுக்கால வந்தால் பார்வை அந்த பொண்ணுகிட்ட போகும். இந்த வண்டியோட ஓட்டத்தை விட்டு அந்த பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சுவார். அப்படிங்கிறது அந்த என்னோட என்னோட முக்கியம். ஆனால் என் சிறப்பு என் சிறப்பு அதெல்லாம் மாற்றம்லாம் இல்லை. ஆனாலும் இந்த எண்ணங்கள்லாம் தோன்றும். நான் இருக்கிறத சொல்லிடணுமா இல்லையா?
கண்டிப்பா சார்.
ஆ,
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நாலு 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 இந்த நம்பர் வந்து நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. அதை வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன பலன், பெரியவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன பலனுங்க சார்?
மொத்தத்தில் யாருமே யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. யார் பேச்சே கேட்டால் தான் நடக்கும், நல்லது நடக்கும். ஆனால் கூட்டெண் பதினாறு சார், ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்ன கூட்டெண் அற்புதமான எண்ணு, சரியாம்மா?
ஓகே
ஆனாலும் இவர்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. வண்டி ஓட்டுற டிரைவரும் கேட்க மாட்டார், வண்டி ஓனரும் கேட்க மாட்டார், வண்டியோட ஓனரோட மகனும் கேட்க மாட்டார், வண்டியோட ஓனரோட பேர குழந்தையும் கேட்க மாட்டாங்க. இது அப்புறம் ஓனரோட சம்சாரம் கேட்க மாட்டாங்க, மருமகனும் கேட்க மாட்டான், மருமகனும் கேட்க மாட்டான். அப்படி யார் யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது. இந்த எண்ணங்கள் இந்த வண்டியில் உட்கார்ந்து போனால் கண்டிப்பாக நடக்கும். சரியா?
ஓகே.
அதாவது எப்படின்னா ஒரு கதை, யார் பேச்சையும் யாரும் கேட்க மாட்டாங்க. அதாவது எப்படின்னா வடிவேல் ஒரு படத்தை சொல்லுவார். வடிவேல் இல்லை ஒன்று ஒரு வடிவேல் ஒருத்தர் அடி வாங்கியிருப்பான், ஒருத்தர் இங்கே அடி வாங்கி உட்கார்ந்துட்டு இருப்பான். ஏ அந்த அளவுக்கு போகாத அண்ணன் தம்பி பேர் சண்டை போட்டுருக்காங்கன்னு சொல்லி நீ மீறி போய் அடி தின்னுட்டு வருவ அப்படி.
ஆமாங்க,
அந்த கதை தான் இந்த எண்ணுக்கு பொருந்தும். போக வேணாம்னு சொல்லுவாங்க, செய்ய வேணாம்னு சொல்லுவாங்க, இது செஞ்சா ஆபத்துன்னு சொல்லுவாங்க, மீறி செஞ்சு
அடி வாங்கிட்டு வருவாங்க.
அடி வாங்குவாங்க. அதாவது பார்வை இருந்தும் கண் பார்வை இருந்தும் கூட தெரிஞ்சுக்கிட்டே போய் கிணத்துல விழுவுறது அப்படிங்கிறது தான்.
உங்க வாழ்க்கை அனுபவத்துல இந்த மாதிரி நடந்ததாச்சும் பாத்திருக்கீங்களாங்க சார்?
நிறைய பார்த்துருக்கோம், நிறைய நிறைய இன்சிடென்ட்லாம் சந்திச்சிருக்கோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆராய்ச்சி, அதுக்கப்புறம் இப்போ ஆறு ஆறு வருஷம் ஆறு ஏழு வருஷமா கிளாஸு, சரியாம்மா? அதுக்கப்புறம் வந்து இப்போ ஆஃபீஸ் போட்டு நாலு ஆஃபீஸ் போட்டு நாலு வருஷம் ஆச்சு.
ஓகேங்க சார்.
பத்து வருஷம் அனுபவம் வெளியே சுற்றுற அனுபவம் இருக்குது. அதனால் நிறைய பார்த்துருக்கோம், நிறைய பார்த்து நிறைய. அதனால தான் நான் அடித்து பேசுகிறேன். ராஜநிலை வந்து நீ ஜெயிச்சதுக்கு காரணம் அடித்து பேசுறதுனால தான். ஒரு ஒரு நம்பரை பார்த்தோம்னா அப்படியே ஒரு நெத்தி பொட்டில் அடிச்சு அப்படி இருக்கும். அந்த மாதிரி நம்ம எண்கள் அப்படி அவ்வளோ அந்த அவ்வளோ ப அவ்வளோ பலமாக பேசும் எண்கள்.
நிறைய
அங்கே அங்கே தான் ராஜநிலை வெற்றி பெற்றது. சாதாரண எண்கணிதம் வெற்றி பெறாத காரணம் வந்து அவர்கள் வந்து இந்த நாற்பத்தி நாலு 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 பதினாறு பதினாறு ஒன்று ஏழுன்ட்டு போயிடுவாங்க. இது ஆகாதுன்ட்டு போயிடுவாங்க. அவங்க ஏழு கேது போவான்ட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை. நாற்பத்தி நாலுக்கு ஒரு பலன், அடுத்த நாற்பத்தி நாலுக்கு ஒரு பலன், கூட்டு எண் பதினாறுக்கு ஒரு பலன். அங்கே ஏழு கொண்டு போக மாட்டோம். புரியுதாமா? இது ஒரு நம்மளுடைய ராஜநிலையை வந்து இதில் தான் ஜெயிச்சோம், வேற ஒன்றும் காரணம் இல்லை.
கண்டிப்பா வந்து ராஜநிலை எண்கள் வந்து பல பேர்த்துக்கு சவாலாதான் சார் இது வரைக்குமே இருந்துட்டு வருது. அடுத்த எண் பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு அஞ்சு. இந்த எண் பயன்படுத்துறவங்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கும்?
இல்லை FANCY நம்பராக கொண்டு வரோம் எல்லாமே. எப்படி இருக்கு? ரைட், சந்தோஷம். ரைட், அதுவுமே பேசிக்கலாம். இந்த ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு உண்மையிலேயே ஒரு எனக்கே ஒரு மனசில் ஒரு வேதனை கொடுக்கக்கூடிய என்னது என்னென்னா, நிறையா பணக்கார வீட்டில் பார்த்துருக்கேன். சரியா, நிறையா அனுபவிச்சிருக்காங்க, வாழ்க்கையை வேதனை உச்சத்துக்கு போயிருக்காங்க. சரியா, என்னென்னா உற்றார் உறவினர் சண்டை, அக்கம் பக்கம் சண்டை, கணவன் மனைவி சண்டை, பசங்க பிள்ளைங்க சண்டை, சரிம்மா, சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். இவர்களை சுற்றி தேவையற்ற வருத்தங்களை வருத்தங்களை கண்டிப்பாக உருவாக்கி கொள்வார்கள். தேவையற்ற பிரச்சனையை உருவாக்கி சண்டை சச்ச இவங்க வாழ்க்கை முழுவதும் சண்டை சச்சரவை போய் கொண்டிருக்கும். ஏன்னா நிறைய அனுபவிச்சிருக்கேன். நிறையா நண்பர்கள் வந்து எனக்கு இந்த ஐம்பத்தஞ்சு ஃபேன்சின்னு சொல்லி எனக்கு நிறையா பேர் எனக்கு இது பண்ணியிருக்காங்க. சரியாம்மா? ஆனால் அத்தனை பேர்த்து அனுபவம் இதுதான். ஒரு ஐம்பத்தஞ்சுக்கே வந்து தாங்க முடியாது. இந்த ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து பாவம் உண்மையிலேயே கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மில் ஓனர்ஸ்ல நிறைய பேர் வச்சுருந்தாங்க. எல்லாம் மாற்றிட்டாங்க, சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் மாற்றிருக்காங்க. சண்டை சச்ச சண்டை சச்சரவுலாம் இருக்காங்க. இப்போ அதெல்லாம் நிறைய இருக்குது. இன்னும் நிறைய பேசலாமா? ம்,
சார் இந்த ஐம்பத்தஞ்சை எதன் கூடயும் சேர்த்துக்கூடாதுங்களா?
எங்கேயுமே வரக்கூடாது. குடும்பத்தை குடும்ப சாணத்தில் வச்சா சண்டை, செல்ஃபோன் இல்லை. குழந்தைங்க சாணத்தில் வச்சா குழந்தை சண்டை, சொத்து சாணத்தில் வச்சா சொத்து சாணத்தில் சண்டை, தொழில் சாணத்தில் வச்சா செல்ஃபோன் எண்களை சொல்கிறேன்.
சொல்லுங்க. ஓகேங்க சார்.
ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள் சண்டை. மனைவி சாணத்தில் வச்சா அவ்வளோதான், சண்டையில் இல்லை, அவள் பாட்டுக்கு போயிடும், அவள் பாட்டுக்கு வந்துடும், குடும்பமே முடிஞ்சு போச்சு.
மனைவி அப்படியே வீடே கலவரமா தான் இருக்கும் சார்.
அந்த அந்த கடை வீதி கலகலக்கு அப்படிங்கிற மாதிரி தெருவே கலகலக்கும் மனைவி சாணத்தில் அமைஞ்சிருச்சுன்னா.
கலகலக்கும்.
சரிங்களா? சொந்த பந்தம்லாம் கலகலக்கும் அந்த நம்பர். அதாவது அவ்வளோ ஒரு நெகட்டிவான எண்ணம் அது. சரியாமா?
ஓகேங்க சார். சார்
அப்போ இன்னொரு இது இது கூட இன்னொரு இது ஒரு ரெண்டு மூணு சொல்கிறேன். இதோட இன்னொன்று, இந்த எண்பது ஐம்பத்தஞ்சுன்னு அந்த பாஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ஆமாங்க சார்.
அது ஒரு ஃபேன்சின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. எண்பதெல்லாம் உச்சத்தை கொடுத்துரும். அவன் திருமணத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கை அனுபவிப்பான். அது வரைக்கும் அவன் வாழ்க்கை அப்படியே ஜாலியாக போயிட்டு இருக்கோம். அவன் வண்டி ஓட்டுற ஸ்டைல் என்ன, அது என்ன, இது என்ன. திருமணத்துக்கு அப்புறம் முடிஞ்சு போச்சு அவன் வாழ்க்கை, கதம் கதம். சரிங்களா? நீங்கள் நிறைய பேர்த்த ஆய்வு பண்ணி பாருங்க. நான் நிறையா ஆய்வு கொடுத்துருக்கேன், நிறைய பேர்த்த பண்ணியிருக்கேன். திருமண வாழ்க்கை வரைக்கும் அவன் ஜாலியாக சுற்றியாச்சு. திருமணத்துக்கு அப்புறம் அவன் அவன் விழுந்தவன் எந்திரிக்கவே முடியாது அவனால். அந்த வண்டியை காலி பண்ணி வேற வண்டி எடுத்தாதான் சிறப்பாக இருக்கும். அந்த ஒரு உதாரணத்துக்காக இந்த ஐம்பத்தஞ்சு இதோடு சேர்த்தக்கூடாதுன்னு சொன்னதுனால அது ஒரு ஒரு பாஸ் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நிறைய பக்கம் பார்க்குறேன். சரி, நம்ம நாம வந்து அவங்கள்ட்ட போய் பேச முடியாது, முகந்திரியா நம்மள்ட்ட பேச முடியாது தானே. முகந்தரிஞ்ச நம்மள்ட்ட தான் பேசுவேன். என்னுடைய கிளைண்டாக இருந்தாலும் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன். ஆமாம் சார், அப்படிதான் சார் இருக்கு.
கிளைண்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு வண்டி நம்பர் வந்து கிளைண்ட் வந்தோடனே சொல்லிடலாம். ஆ வரப்பா இந்த வண்டி எப்போ வாங்கினேன், அடுத்த கேள்வி கேட்டால் சார் வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. கல்யாணம் எப்போ ஆச்சு? ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு சார். சரி, கணவன் மனைவி சண்டை எப்படி இருக்குது சார்? சார் அது ஏன் சார் கேட்குறீங்க, கல்யாணம் ஆனது சண்டை சார் சார், இன்னும் குழந்தையே பிறக்கல சார். அடுத்த வார்த்தை வந்துடும். ஏன்னா அங்கே ஊடல் கூடல் இருந்தால் மட்டும்தான் சரியாகும். அங்கே ஊடல் மட்டும்தான் இருக்குது, கூடல் இல்லை. அந்த ஐம்பத்தஞ்சு கூடல் உருவாக்காது.
கண்டிப்பாங்க சார்.
சரியாம்மா?
ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படின்னாவே வந்து தூக்கு மாட்டி செத்தா என்ன, விஷம் குடிச்சு செத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க எல்லாம் இருக்காங்க சார்.
அதுக்குள்ள வேற எண்கள் இருக்குது, சொல்றேன்.
ஓகே. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு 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 இந்த எண்கள் பயன்படுத்துறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
சிறப்பான எண்மா. ஆனால் எல்லை முடிவில் கடன் ஏற்பட்டுவிடும். எல்லை முடிவில் கடன் ஏற்படும்.
கடன் ஏற்ப
அது போக இந்த எண்ணை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பெண் சர்வாதிகாரம் உள்ள மிக்கவர்களாக இருப்பாங்க. வீட்டினுடைய பெண், அதாவது மனைவி, மகள், இவங்கள் சர்வாதிகம் சர்வாதிகாரமாக இருப்பார்கள். ஆண் அடங்கி போய் தான் தீர வேண்டும். ஆண் அடங்கவில்லை என்றால் கண்டிப்பாக குடும்பம் குடும்பம் பிரச்சனையாகி போயிடும். ஒன்னொன்று அந்த அறுபத்தி நாலு இருபத்தாறு சொல்றாங்க கடன் உருவாகிருந்த அது உடனே உருவாகும்.
ஆமாங்க.
கடன் ஸ்தானம். பெண் சொல்றதை கேட்டுட்டு நடந்துட்டாங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷம் கடன் எல்லாம் ஓடி போயிடும். அதுக்கப்புறம் நம்மளை இப்போ சந்திக்க கடன் மாற்றி சொல்லிடும், அது வேற. இல்லை என்றால் எடுத்தோடனே கடனை உருவாக்கிடுவாங்க. இதுதான் அந்த ஆறு ஆறு ஆறோட மகிமை. FANCY நம்பர் தான், சிறப்பான எண் தான். ஆனால் எல்லை முடிவில் சிக்கல் கொடுத்துரும். சரியாம்மா?
ஓகே. கடன் மட்டும்தான் அதுல பிரச்சனையா வருங்களா, இல்ல படிப்பு வராம இருக்கிறது
அம்மா கடன் வந்துட்டா முடிஞ்சு போய். அதான் கடன்கிறது யாருக்கு வருது?
பெரியவர்களுக்கு?
அந்த பையன் பசங்களுக்காக கடன் வாங்குவாங்க. அப்புறம் கல் பசங்க கல்யாணம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பேர குழந்தை பிறக்கும். அப்போதான் தலை தூக்க முடியாத கடன் ஆகும். புரியுதாம்மா?
ஓகேங்க சார்.
அப்போ கடன் வந்துட்டாவே எல்லா விதத்துலையுமே கடன் தான். அவர் நல்லா இருக்க மாதிரி தோணும், நான் நல்லா தான் இருக்கேன்ப்பா அப்படிங்கிற தோணி பையன் ஸ்தானத்துக்கு எப்போ குழந்தை பிறக்குதோ அதுலேருந்து கடன் வாங்க ஆரம்பிப்பாரு. பையன் பெரியவனாக ஆக கடன் வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ திருமணம் பண்ணியாச்சு பையனுக்கு, சரி, அப்போ அது ஒரு கடன் ஆகி போயிடும். குழந்தை பிறந்தாச்சுன்னா மீள முடியாத கடனுக்கு உருவாயிடும். அந்த இருபத்தி நாலு அவ்வளோ ஷார்ப்பாக வேலை செய்யும், ரொம்ப ஷார்ப்பாக. இந்த கத்தி சொல்லுவாங்க இல்லையா, ஷார்ப்பான கத்தி, இந்த முடியை வச்சு அப்படி நட்டா விட முடி கட்டாகுன்னு, அந்த மாதிரி இருபத்தி நாலு எல்லாத்து நம்பருமே எதாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ணுறது கட் பண்ணுறது தான். அந்த இருபத்தி நாலு இருபத்தி நாலு அதுதான் வேலை செய்யும். சார் நான் கடனே இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க கண்டிப்பாக சொத்து மேலே கடன் வாங்கியிருப்பாங்க, அல்லது தொழில் சார்ந்த விஷயங்கள் கடன் வாங்கியிருப்பாங்க. அது கடைசியில் மீளா மீளா கடனா வாரா கடனா மாறிடும். அதனால கவனமாக இருக்க வேண்டும்.
ஓகே.
அடுத்த எண் பாத்தீங்க அப்படின்னா ஏழு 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 ஏழு. இதை பயன்படுத்துறவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் சார்? இது எல்லாத்துக்குமே சிறப்பை தரும்.
அதாவது எப்படின்னா, இந்த எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு வந்து மிகப்பெரிய மில் ஓனர்கள் பயன்படுத்தும் போது சிறப்பாக இருக்கும். அதாவது அரசியல்வாதி பயன்படுத்தும் போது சிறப்பாக இருக்கும். ஆனால் இங்கு எல்லை முடிவில் ஏமாற்றத்தை சந்திப்பார்கள். எங்க என்னென்ன ஏமாற்றம்? இல்லற வாழ்க்கைனா ஏமாற்றம், குழந்தை பாக்கியம்னா ஏமாற்றம், அடுத்தபடியாக தொழில் பெரிய லெவலில் கொண்டு வந்தா ஏமாற்றம், அதாவது அரசியல் வாழ்க்கையில் இருக்கவங்க பெரிய பதவிக்கு போனால் ஏமாற்றம், ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றத்தை சந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். குறிப்பா சொல்லணும்னா இல்லற வாழ்க்கையில சுகம் இருக்காது, கணவன் மனைவி உடல் அவ்வளவு சிறப்பு இருக்காது இதுல. சரிங்கம்மா.
ஓகே
அடுத்தபடியா இவர் எதை சுகமா நினைக்கிறாரோ கண்டிப்பா ஏமாற்றம். ஆனால் இவர் பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் தொடங்கினால் சிறப்பாக இருக்கும். வெற்றி பெறுவதற்கு இந்த எண் பயன்படாது. கடைசி தொடங்கின பெருசா லெவலில் கொண்டு வருவார், ஆனா கடைசி காலத்துல பழி வாங்கிக்கும். இந்த இருபத்தெட்டுங்கிறது ஆளை காலி பண்ணிடும். சரிங்களா?
சார். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நம்ம ராஜநிலையுடைய ஏஞ்சல்னு கூட சொல்லலாம்.
உயர்ந்த எண், உயரிய எண், உயரிய எண் எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு இழந்ததை மீட்கக்கூடியது.
எட்டு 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 உயரிய எண் எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு.
மிக பிரம்மாண்டமான ஒரு ராஜசாரி எண், அற்புதத்தை தரக்கூடிய, அள்ளி தரக்கூடிய எண். சரிங்களா? இந்த எண்பத்தெட்டுல வந்துங்க நவ கிரகங்கள் அடங்கியிருக்கிறது. சரிங்களா? இந்த கூடிய பாடம் வகுப்புல இருக்குது. எண்பத்தெட்டு எண்பத்தெட்டுல ஒரு நவ கிரகங்கள் அடங்கி உள்ளது. அத்தனை நவகிரகங்களும் நீங்க கையில மோதிரம்லாம் போட வேணாம், கலர் கலரா, புரிஞ்சுங்களா? இந்த எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு பயன்படுத்தணும்னு சொல்றேன். சரிங்களா? நவகிரகங்களுக்கு நவகிரகங்களை வச்சு நீங்க வந்து எனக்கு அந்த கயிறு நவகிரக கயிறு, இந்த கயிறு, அந்த கயிறு கட்டலாம், இந்த கயிறு கட்டலாம், நவகிரக மோதிரம் பண்ணலாம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. கல் வச்சு மோதிரம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. எண்பத்தெட்டு பயன்படுத்தினாலே போதுமானது. ஒரு ஸ்டிக்கராக பயன்படுத்துங்க, ஒரு வீட்டில் ஒரு ஸ்டிக்கராக மாட்டுங்க, பாக்கெட்டில் ஸ்டிக்கராக வைங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த எண், மிக சிறப்பு சிறப்பு வாய்ந்த எண். அதை வாகனம் இருக்கும்போது கூட்டு எண் முப்பத்தி ரெண்டு இழந்ததை மீட்கக்கூடியது. எதை எதை மீட்டுக்கலாம்? இந்த வண்டி வாங்கணும்னா
இழந்த பொருட்கள் எல்லாத்தையுமே மீட்கள்.
எத்தனையுமே முதல் எடுத்தோடனே நான் சொல்றது இழந்த காதல் தான் சொல்லுவேன். இழந்த காதல், இழந்த அந்தஸ்து, இழந்த பதவி, இழந்த தொழில், இழந்த சொத்து, இழந்த மனைவி, எதெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் மீட்டெடுக்கலாம். அவ்வளோ செல்வாக்கான ஒரு எண். மிக மிக இந்த FANCY நம்பர்லேயே மிக மிக பிரம்மாண்டமான எண் இதுதான். சரியாம்மா?
ஓகேங்க சார். சார் அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது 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 இந்த எண்ணுடைய பலன்.
இந்த எண் ரொம்ப FANCY எண். அப்படி உண்மையாக அதுதான் FANCY எண், அற்புதமான எண்ணை. ஒரு ராஜ்யத்தை கொடுக்கக்கூடிய எண் இது. இன்னொரு ராஜ்யத்தை சேர்த்தி கொடுக்கும். ஆனால் எல்லை முடிவில் ஏமாற்றத்தை சந்தித்து விடுவார்கள். அரசியல்வாதிகள் பயன்படுத்துறாங்க இதை, புரியுங்களா? ஒரு முறை பதவி, இன்னொரு முறை பதவி கிடைச்சா கிடைக்கும். மூன்றாவது முறையில பதவி கிடைக்க வாய்ப்பே இல்லை.
வேற ஆளுக்கு பதவி போயிடும், அவ்வளோதான். இந்த எண்ணை பயன்படுத்துறவங்களுக்கு அரசு அரசாங்கத்தில் இருக்கவங்க, மந்திரியாக இருக்கவங்களாம் இந்த எண்ணை பயன்படுத்துறாங்க. இதை பயன்படுத்தும் போது தவிர்த்து விட்டால் சிறப்பு. அதற்கு பதிலாக எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு பயன்படுத்தினா சிறப்பு. வெகு சிறப்பாக இந்த எண்ணெய் தாராளமாக பயன்படுத்தினால் சிறப்பு.
இருக்கும்.
தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தி ஒன்பது பயன்படுத்தும் போது எல்லை முடிவில் எல்லாமே கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், வீரியத்தை எல்லாத்தையும் கொடுக்கும், நானாச்சு அப்படிம்பாரு. ஆனா எல்லை முடிவுல ஏதோ ஒரு இடத்துல சிக்கலை உருவாக்கி பதவி இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துவிடும். இதுதான் இந்த என்னோட சிறப்பு. சரியாம்மா?
ஓகேங்க சார். உண்மையிலேயே இன்னைக்கு நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமா போயிருக்குங்க சார். நம்ம நிறைய எண்கள் பத்தி பேசியிருக்கோம். அது FANCY நம்பர் ஆகட்டும், இன்னொரு வகையான நம்பர் ஆகட்டும், ரொம்ப அற்புதமான தலைப்புல வந்து நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோங்க சார். அதாவது உங்களுடைய அனுபவத்தை வச்சும் நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி வந்து நடக்கக்கூடிய விஷயங்களையும் நிறைய சொல்லியிருக்கீங்க.
நேயர்களே, இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமான தலைப்புல சுவாரஸ்யமா வந்து நம்ம உரையாடி இருக்கோம். இது போல இன்னொரு தலைப்புல, அதாவது எண்கள் வச்சு இன்னொரு தலைப்புல வந்து நம்ம கூடிய சீக்கிரம் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மலையரசி. இந்த நிகழ்ச்சியின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பா சிறப்பிச்சு கொடுத்த ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி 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 நன்றி.